மலர் போன்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அமைச்சர் உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அந்த அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல வச்சுக்கோங்க. So school college holiday related update தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் எதனால் வந்து பார்த்தோன்னா லோக்கல் ஹாலிடே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், ஒரு மார்ச் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு இந்த அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸாக பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் அறிவித்துள்ள ஆண்டு பொதுமுறை நாட்கள் மட்டுமல்லாது உள்ளூர் சார்ந்த முக்கியமான நிகழ்வுகள், பண்டிகைகள் சம்பந்தமான விடுமுறைகளை மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவது வழக்கம். ஸோ அதன் அடிப்படையில் மார்ச் பத்தாம் தேதி, சரிங்களா, மார்ச் பத்தாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற மார்ச் பத்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று நடைபெற உள்ளது. எனவே அன்றைய தினம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் அருணா ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் விதமாக மார்ச் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை அன்று மாற்று வேலை நாளாக இருக்கும் என உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த விடுமுறை நாள் பொதுத் தேர்வுக்கு பொருந்தாது. இப்போ பப்ளிக் எக்ஸாமினேஷன்லாம் வந்து பார்த்தோன்னா நடக்கும். லெவன்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் பத்தாம் தேதி இருக்குது. அவங்களுக்குலாம் அந்த விடுமுறை வந்து பொருந்தாது. மற்ற வகுப்பு மாணவர்களுக்கு விடுமுறை விட சொல்லியிருக்காங்க. தற்போது உயர் வகுப்புகளுக்கு ஆண்டு பொதுத் தேர்வு நடைபெற்று வரும் நிலையில் அது வழக்கம் போல நடைபெறும். அந்த அட்டவணையில் மாற்றம் இல்லை என தகவல் வெளியாகி உள்ளது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அப்கமிங் மார்ச் டென் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே அப்படின்னு சொல்லி புதுக்கோட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். ஸோ இன்றைக்கி கிடைச்ச அப்டேட் பிரகாரம் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் நமக்கு லீவ் விட்டாங்க மார்ச் பத்தாம் தேதி. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணக்கர் ஆஸ் Manakkar Kalvi Malar YouTube channel. நன்றி.